Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் ஒரு சூப்பரான Beauty tips தாங்க பார்க்க போகிறோம். அது வாயை சுற்றி கருமையை போக்கக்கூடிய ஒரு சூப்பரான Beauty tips தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் முல்தானி மெட்டி எடுத்துக்கோங்க. ஆலோவேரா ஜெல் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்ரு ஒரு அரை ஸ்பூன் போதும் நமக்கு. இப்போ ஆலோவேரா ஜெல் வந்து ரெடிமேடாக நமக்கு கடையில் கிடைக்கிது. அப்படி இல்லாட்டினா வீட்டில் வந்து நமக்கு சோத்து கத்தாழை அந்த செடி இருந்தால் கூட போதும். அதில் உள்ள ஜெல்லை எடுத்து நம்ம கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி மிக்சியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதை நம்ம கூட எடுத்து அப்படியே ஸ்டோர் பண்ணி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுருந்து நம்ம அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படி நம்ம வந்து தயார் பண்ணுறதுன்ற பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன் முல்தானி மெட்டி. இதை அப்படியே நான் அதில் வந்து கொட்டிடுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து நான் ரோஸ் வாட்டர் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம இந்த வாயை சுற்றி கருப்பாக இருக்கிறதுக்கு நம்ம இந்த டிப்ஸு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்பவும் உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டாவது நம்ம தினைக்கும், அதாவது நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே நீங்கள் இதை வந்து நல்லா பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை சுற்றி நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. நம்ம வாயை சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே வச்சுருக்கணும். கொஞ்சம் நமக்கு அது ட்ரை ஆனோடனே நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நம்ம ரொம்ப வந்து ட்ரை பண்ண விடக்கூடாது. அப்புறம் வந்து வாய் அசையும் போது அதோட தோல் வந்து நமக்கு சுருக்கம் வந்து அதிகமாயிரும். அதனால வந்து 15 மினிட்ஸ் மட்டும் வச்சுருந்தாலே நமக்கு போதுமானது. இப்போ ரோஸ் வாட்டர் வந்து நமக்கு இந்த, அதாவது இந்த கரைக்கிறதுக்கு இந்த பேஸ்ட் வந்து நமக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ரோஸ் வாட்டர் வந்து நமக்கு வந்து கூடவோ குறையவோ நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு போதும். ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேணாம், கொஞ்சம் திக் பேஸ்ட்டாகவே பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நீங்கள் அதிகமாக கூட நீங்கள் கலந்து கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா கூட நீங்கள் 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூட நம்ம அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி யூஸ் இது மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்காமல் ஒரேடியாக நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முல்தான் மெட்டியை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆலோவேரா ஜெல்லும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ரோஸ் வாட்ரு எதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டை வந்து கரைச்சி நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பவுலில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க.
தினைக்கும் காலையில் சாயங்காலம் நீங்கள் உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் அதை சுற்றி மவுத்தை சுற்றி நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிட்டு நீங்கள் நல்லா வந்து சும்மா சாதா நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாயை சுற்றி உள்ள கருமையை வந்து நீங்கி உங்களுக்கு அந்த நிறம்லாம் மாறி உங்களுக்கு ஒரிஜினல் அந்த ஃபேஸில் உள்ள அந்த கலர் வந்து உங்களுக்கு நார்மலாகவே வந்துடும். உங்களுக்கு கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.